திரு சுமந்த், உங்களுடைய பார்வை என்ன? இப்போ ஆளும் அரசுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய இந்த முழக்கங்கள் வந்து எடுபடுமா? அண்மையில நிறைய பிரச்சனைகள் ஒன்றிய அரசு சார்ந்து எழுந்திருக்கிறது. நாடே அம்பேத்கர் விவகாரத்துல கருத்து சொல்லிட்டு இருக்குது. மாநில உரிமைகள் தொடர்பாக நிறைய விஷயங்கள்லையும் அதிமுக ஒரு ஒரு தெளிவான ஒரு ஒரு தீர்க்கமான ஒரு முடிவையோ பதிலையோ இதுவரைக்கும் சொன்னதில்லை.
ம்
இந்த விவகாரம் தொடர்பாகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசல. அப்ப திமுக எதிர்ப்பு அரசியல் மட்டுமே எடுபடும் நினைக்கிறாரா? ஒன்றிய அரசை கண்டு அச்சம் இருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய முதலமைச்சரின் குற்றச்சாட்டு உங்கள் பார்வையில் எப்படி இருக்கு?
முதல்ல ரெண்டு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்று, தமிழ்நாட்டில் பாஜக உள்ளே வந்துடும் அப்படிங்கிற ஒரு பொசிஷனை வைத்துக்கொண்டு அதிலிருந்து பெறக்கூடிய ஆதாயம், தேர்தல் ரீதியான ஆதாயம் குறைந்து கொண்டு வருகிறது. அது முழுமையாக போயிடுச்சுன்னு நான் சொல்ல மாட்டேன். இன்றைக்கும் ஒரு ஆன்டி bjp சென்டிமெண்ட் இருக்குது. ஆனால் முன்பு இருந்ததை காட்டிலும் அது குறைய தொடங்கிவிட்டது. ஏன்னா பாஜக இன்னைக்கு உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ சென்ற தேர்தலில் பத்து பர்சன்ட் வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். ஸோ நிச்சயமாக வந்து பாஜக ஒரு தீண்டத்தகாத கட்சி ஆக மற்ற கட்சிகளின் பார்வையில் இருப்பது அந்த காலகட்டம் மெதுவாக குறைந்து கொண்டிருக்கிறது. முற்றிலும் நீங்கி விட்டதானா நான் இல்லைன்னு சொல்லுவேன். ஆனால் பெருமளவில் அது குறைஞ்சிருச்சு. இனிமே வந்து எந்த ஒரு கட்சியும் பாஜக உள்ள வந்துடும் பாஜக உள்ள வந்துரும்னு சொல்லிட்டு அதை வைத்துக்கொண்டு மட்டும் வாக்குகளை பெற முடியாது. பர்டிகுலராக ஒரு ஆளுங்கட்சியாக இருந்தாக்க. இப்போ இந்த ரெண்டு விஷயத்தை திரு தமிழ்மணி ரொம்ப அழகாக சொன்னார். டங்ஸ்டன் விவகாரத்தில் மாநில அரசுக்கு தெரியாமல் எப்படிங்க இருக்கும்? சர்வே நம்பரை கொடுக்கறதே மாநில அரசு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தானேங்க சர்வே நம்பரே கொடுக்கணும். எந்த இடத்துல எடுக்கணும்னு மத்திய அரசு எங்கே இதுலேருந்து பேராஷூட்டில் வந்து இறங்கிட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்களா? ஸோ இது என்ன எனக்கு புரியல. அது மாநில அரசினுடைய முழு நாலேஜோட தான் இது நடந்திருக்கிறது என்பது யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது. மாநில அரசுக்கு தெரியாமல் இது நடந்ததுன்னா அது இன்னொரு இதை விட பெரிய ஃபெயிலியர். அட்லீஸ்ட் தெரிஞ்சிட்டு கண்டுக்காம விட்டுட்டாங்கன்னா அது வேறு. தெரியாமையே இவ்வளோ நடக்குதுன்னா அப்படின்னா அட்மினிஸ்ட்ரேஷனை பற்றி அது என்ன என்ன கூற முடியும்? ஸோ நிச்சயமாக அது ஒரு ஃபெயிலியர். இந்த சாத்தனூர் அணைங்கிறதுல வந்து என்னங்க இது, இதை போய் எப்படி டிஃபெண்ட் பண்ண முடியும்? நீங்கள் அஞ்சு வார்னிங் கொடுத்தீங்க இல்லையா? யாருக்கு இந்த வார்னிங் கொடுத்தீங்க? கடைசி வார்னிங் அரசாங்கம் கொடுக்குற நியூஸே அதிகாலை ரெண்டே முக்கால் மணிக்கு வார்னிங்கை கொடுத்துட்டு அது வரைக்கும் அஃபிஷியலாக அவங்க கொடுத்துருக்கிற டேட்டா இருபத்தி நாலாயிரம் கியூசெக்கோ முப்பதாயிரம் கியூசெக்கு. திடீர்னு ஒரு லட்சத்தி ஏழு அறுபத்தெட்டாயிரம் கியூசெக்கை ரிலீஸ் எப்போ ரிலீஸ் பண்ணுறீங்க? உங்கள் ஸ்டேட்மெண்ட்டு, கவர்மெண்ட் ஸ்டேட்மெண்ட் ரெண்டு நாற்பத்தஞ்சு அதிகாலை. எத்தனை மணிக்கு ரிலீஸ் பண்ணுறீங்க? மூணு மணிக்கு. பதினைந்து நிமிடத்தில் மக்கள் எங்கே என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்? யாருக்கு இந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்க? இந்த பதினஞ்சு நிமிஷத்தில் வில்லேஜர்ஸ் எல்லாரையும் கிராம மக்கள் எல்லாரையும் எழுப்பி அவங்களை இவாக்குவேட் பண்ணீங்களா? என்ன நீங்கள் இதை விளக்கிட்டு போயிடலாமே.
விளக்க என்ன ப்ராப்ளம்னா இது விளக்கப்படவில்லை. ஏன் விளக்கப்படவில்லைன்னா இல்லை, அந்த நடவடிக்கை இருந்தால் சொல்லிட்டு போயிருக்கலாமே. இந்த டைமுக்கு இது எல்லாம் கவர்மெண்ட் ரெக்கார்டுங்க.
இல்ல, நடவடிக்கை இல்லாம அங்க மக்களுக்கு ஏதாவது உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கா?
இது வந்து ஒன்றும் நான் வந்து வாயால சொன்னேன்
பாதிப்பு இல்ல, உயிர் உயிர் சேத பாதிப்புகள் இல்லைங்கும் போது அங்க வந்து
ஐயா, உயிர் உயிர் சேதம் ஏற்படாமல் இருந்தது ஏற்படாமல் இருந்தது அதிர்ஷ்டவசமான விஷயம், அதிர்ஷ்டவசமான விஷயம்.
எவக்குவேஷன் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. இன்னொன்னு, திடீர் அதி கனமழை பெய்யுது, முப்பதாம் தேதிக்கு மேல மழையே இல்லைன்னு ஐஎம்டி வந்து சொல்லியிருக்கிறாங்க.
இது ஏதோ அரசாங்கம் வந்து இல்லைன்னா மேடம் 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 ரெண்டாயிரத்தி ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நீங்க என்ன சொன்னீங்க போன வருஷம்?
அப்ப எங்களுக்கு சரியான டேட்டா வரலன்னு சொல்றாங்க.
பிடிஆருடைய ஸ்டேட்மெண்ட் எடுத்து பாருங்க. மாநில அரசே நாங்க வெதர் மானிட்டர் பண்ண போறோம் சொன்னீங்களா இல்லையா? பண்ணிருக்கலாமே. நீங்க நீங்க சொன்னீங்க, நான் சொல்லல. It is nothing to do with state government. State government மத்திய அரசு சரியில்லை, தண்டம் சரியா கொடுக்க மாட்டேங்கிறாங்க இன்ஃபர்மேஷன், நாங்களே வெதரை மானிட்டர் பண்றதுக்கு சொன்னாரா இல்லையா?
அப்ப அப்ப இருந்தே வெதர் ஃபோர்காஸ்ட் சரியாக கொடுக்கப்படவில்லைங்கிறது தெரியுது.
அப்ப எதுக்கு எல்லாத்துக்கும் எக்ஸ்கியூஸுங்க? இதுல ஒரு மிகப்பெரிய இருங்க, பத்து பத்து ஆண்டுகளுக்கு பிறகு இன்னைக்கு இருபது இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினைந்தில் செல்வி ஜெயலலிதா செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டார் என்று ஒன்பது பத்து ஆண்டுகளுக்கு பிறகு பேசக்கூடியவர்கள் ஏன் இதை ஒப்புக்கொள்ளவில்லை? இது நடந்தது உண்மை, எல்லாருக்கும் தெரியும். கவர்மெண்ட் ரெக்கார்டே சொல்றாங்க ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கியூசெக் வரைக்கும் ரிலீஸ் பண்ணாங்கன்னு.
ஆனா அது வந்து மேன்மேட் டிசாஸ்டர் சிஏஜி அறிக்கை சொல்லுது.
மக்கள் எல்லாம் நின்று சொல்றாங்க எங்களுக்கு யாரும் சொல்லலைன்னு.
இது அப்படி இல்லை, இது ஒரு இயற்கையான நிகழ்வுன்னு தான் சொல்றாரு.
அப்ப இது என்னது இது? அப்ப இது இது எப்படி இயற்கையான நிகழ்வு? உங்களுக்கு ப்ரீவியஸ் டே உங்களுக்கு பதினேழு அடிக்கு தாண்டிடுச்சு அணை, அணையில் எவ்வளோ இருக்குன்னு தெரியும். இது வந்து வாட்டர் அன்எக்ஸ்பெக்டடாக ரைஸ் ஆகுது. லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் என்னங்க பண்ணாங்க? இதில் இதில் எனக்கு என்ன கவலை தெரியுமா? இது கவர்மெண்ட், இது யாருமே வந்து திரு மு க ஸ்டாலின் அவர்களே வந்து நேரடியாக பார்த்து செஞ்சிருக்கணும்னு இல்லை. இது அந்த லோக்கல் டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனுடைய ஃபெயிலியர். ஆனால் அது அரசாங்கம் தனக்கு பேர் கெட்டு போயிருங்கிறதுக்காக இதை கவர் அப் பண்றதுனால அந்த அதிகாரிகள் நாளைக்கும் இருப்பாங்க. அடுத்த வருஷம் இந்த மாதிரி மழை வந்தால் இதே மாதிரி தான் அவங்களும் செயல்படுவாங்க. அரசாங்கம் என்ன செஞ்சிருக்கணும்?
சரி
யார் அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் என்ன பண்ணாரு?
சரி,
அந்த அந்த லோக்கல் ரெவன்யூ அஃபீஷியல்ஸ் என்ன பண்ணாங்க? ஏர்லி வார்னிங் சிஸ்டம் ஏன் கொடுக்கல? அவங்கள கேள்வி கேட்டிருந்தா மக்கள் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ஒண்ணுமே நடக்கல, எல்லாமே சரியாக தான் நடந்ததுன்னா அதே அதிகாரிகள் அடுத்த வருஷம் இதே தான் பண்ண போறாங்க. வேறு வேற கரெக்டிவ் மெஷர்ஸ் எல்லாமே சரி.
அது அது ஏங்கிற விளக்கத்தை நம்ம கேட்கணும், நம்ம கேட்போம்.
இதை வந்து திட்டவட்டமாக திட்டவட்டமாக it's a failure of governance.
சரி,
இது எல்லோருக்கும் தெள்ளம் தெளிவாக தெரிகிறது.
இன்னொரு விஷயம், நான் இன்னொரு விஷயம் இன்னொரு கேள்வி, நம் நம்முடைய தலைப்புல இருக்கக்கூடிய கேள்விக்கும் நான் உங்ககிட்ட வந்துடுறேன்.
எல்லாத்தையும் கவர் அப் பண்ண அப்புறம் என்ன பண்ண முடியும்?
அமித்ஷா தொடர்பாக நாடு முழுவதும் அம்பேத்கர் விவகாரத்துல கருத்துகள் தெரிவிக்கப்பட்டு அது ஒரு பெரிய சர்ச்சையா எழும்பி இருக்கிறப்ப அது தொடர்பாக ஒரு ஒரு மாநில கட்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றதுக்கு ஒரு கருத்துமே இருக்காதா? அப்ப ஏன் இதை சொல்லிக்கிட்டு ஏதோ ஒரு பயம் தொக்கி நிக்குது இல்ல?
ஆமா
அப்ப ஏதோ ஒரு தேர்தலுக்கான கூட்டணிக்காக.
ஏங்க, நான் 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 உங்ககிட்ட ஒன்று சொல்றேங்க. நான் நான் ஒன்று உங்ககிட்ட சொல்றேன். நாளைக்கு ஒரு கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கிறது.
ம்
அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற கட்சிகளெல்லாம் ஒன்று கூட சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலிலேயே நாற்பதுக்கு பூஜ்ஜியம் என்று திமுக கூட்டணி வென்ற தேர்தலிலேயே இவர்கள் மூன்று பேரும் ஒன்றாக இருந்திருந்தால் பன்னெண்டு இடங்கள் பத்து இடங்கள் உறுதியாக ஜெயிச்சிருப்பார்கள்.
சரி,
ஸோ இது அந்த அந்த டைம் மாறி போச்சுங்க. நீங்க திருப்பி திருப்பி பாஜக பாஜகன்னு சொல்லி மிரட்டுற அந்த இது வந்து மக்களை மக்கள் என்ன சொல்றாங்க இன்னைக்கு?
இல்ல சார், மிரட்டுறது இல்ல சார், ஒரு மாநில உரிமை சார்ந்த விஷயங்கள்ல பேசணும்ல.
மாநில அரசினுடைய இல்லைங்க,
ஒரே நாடு ஒரே தேர்தல்ல என்ன நிலைப்பாடு இருக்கு, அதற்கு என்ன குரல் கொடுத்தாங்க, மாநில அரசுக்கு வராத நிதி அப்படிங்கிறது
மாநில இல்ல இல்ல நான் சரி அவங்க ஆதரவை தெரிவிச்சுட்டாங்களே, முதல்லயே தெரிவிச்சுட்டாங்க.
அது ஒரு மாநில உரிமை சார்ந்த விஷயம், அதுலயும் சமரசம் செய்கிறாரா?
இல்லைங்க, இப்போ ஐயா மேடம், நீங்க வந்து இந்த மாநில உரிமை இதெல்லாம் வந்து நீங்க பேசுறதுக்கு அது வந்து ஒரு ஒரு பிலசாபிக்கல் லெவல்ல அது மக்கள் வந்து ஏற்றுப்பாங்க. டே டு டே ப்ராக்டிக்கலாக கவர்னன்ஸ் எப்படி இருக்குங்கிறது தான் அவங்களுக்கு பாட்டம் லைன். அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி இருக்கு.
இல்ல, இந்த இந்த பிலாசபியை பேசி தான் இந்த நாடாளுமன்ற மன்ற தேர்தலில் கிளீன் ஸ்வீப் அடிச்சிருக்காங்க.
நீங்க லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் சரியில்லைன்னா மாநில உரிமைகளை நிலைநாட்டுவார்கள்.
இந்த பிலாசபி தமிழ்நாட்டுல எடுபடுது.
கிளீன் ஸ்வீப் எதனால் அடிச்சாங்க? எதனால் அடிச்சாங்க? எதனால் அடிச்சாங்க? கூட்டுங்க, ஓட்டை கூட்டுங்க, ஓட்டை கூட்டுங்க. ஓட் நீங்க ஒண்ணுமே இல்லை. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக உள்ள வந்துருங்கிற பயத்துல போட்டு போட்ட மக்களே எல்லாம் அந்த மூன்று அந்த இரண்டு அணிகளும் ஒன்று கூடினா பத்து சீட்டு தோத்துருப்பாங்க. அது உங்களுக்கு தெரியும். ஜஸ்ட் ஆட் the vote.
பாஜக ஒன்று வந் உள்ள வந்துரும்னு மக்கள் ஓட்டு போடுறாங்கன்னா பாஜக வரக்கூடாதுங்கிற எண்ணமும் அது இந்த பிலாசபியும் தான் இந்த மண்ணில் எடுபடுது.
ஆக்சுவலா பத்து இல்லை, அது வந்து பதினஞ்சு ஆயிருக்கும்
அதைத்தானே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்து அரசியல் பண்ணணும்.
மேடம். இன்னைக்கு இன்னைக்கு பாஜக இங்க பாருங்க, முதல்ல ஈவன் ஆறு மாதம் ஓராண்டுக்கு முன்பு கூட பாஜகவுக்கு எதிராக தமிழ்நாட்டில் ஒரு வெரி ஸ்ட்ராங் சென்டிமெண்ட் இருந்தது. அந்த சென்டிமெண்ட்டினுடைய சென்டிமெண்ட் இருக்கான இருக்கு. நான் வந்து அப்படியே பாஜக மேல மக்கள் அப்படியே ஆர்வமா இருக்கிறாங்க, நோ. ஆனால் அந்த எதிர்ப்பு ஓரளவுக்கு குறைந்திருக்கிறது. அதற்கு ஒரு மிக முக்கிய காரணம் திமுக அரசினுடைய செயல்பாடு. அந்த செயல்பாடுகளை பார்க்கும்போது என்னங்க, அதிமுக ஜெயிக்கணும்னா பாஜகவோட கூட்டணி வச்சாதான் அதிமுக வந்து திமுகவுக்கு எதிர்த்து நிற்க முடியும், திமுக கூட்டணிக்கு எதிர்த்து நிற்க முடியும்.
ஓகே, சரி, ஓகே
அதனால அவங்க மைனர் பார்ட்னராக இருந்தால் கூட அந்த கூட்டணிக்கே ஓட்டு போடலாங்கிற ரீதியாக மக்கள் சிந்திக்க கூடும். இருபத்தாறுக்கு போ நெருங்க நெருங்க.
ஓகே, சரி, நான் கேட்குறேன்,
அதனால தான் திரு எடப்பாடி அவர்கள் இன்னைக்கு பாஜகவை கிரிட்டிசைஸ் பண்ணலன்னு. அதை நீங்க எவ்வளவு நாள் சொன்னாலும் முன்னாடி இருந்த எஃபெக்ட் அதுக்கு இனிமே கிடையாது. எடப்பாடி பாஜக பற்றி ஒண்ணுமே விமர்சனம் செய்ய மாட்டேங்கிறாரு.
அதோட எஃபெக்ட் கம்மியாயிருச்சுன்றீங்க, மாநில அரசுக்கான மாநில அரசுக்கு எதிரான அதிருப்தி இருக்குன்றீங்க.
நிச்சயமாக
நான் கேட்கிறேன், பார்வையை கேட்டுட்டு வரேன். திரு காரை செல்வராஜ்.
அலை கிடையாது, அலை கிடையாது.
ஓகே.
அதிருப்தி நிச்சயமாக இருக்கிறது, அலை கிடையாது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.